வெள்ளமால் ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே வைகரை வேளையில் வடிவேலன் பொற்பாதம் அடித்திடுமே கூவிடும் பூங்குயில் வண்ணமயில் முருகனின் புகழ் பாடுமே திருப்பள்ளி எழுந்தருவாய் சிறையில் வேலவா திருமுருகா பொழுது புலர்ந்தது பொற்கோழி கூவிற்று செங்கதிர் வேலவனே தேவலும் மயிலும் உடைய சென்னிமலையானே தேவசேனாபதியே சக்திவேல் தாங்கி வரும் சரவணனே சதாசிவபாலகனே திருப்பள்ளி எழுந்தருவாய் சிறகிரிவேலவா திருமுருவாய் ஆர்வமோடுஅடியா கந்தசஷ்டி கவச்சம் பக்தியோடு முகங்குகின்றார் தரும் மலர்கண் பூத்து குணமுடன் எழுந்தருள்வாய் ீதெரும் மறையோர் பூற்றி துடிக்கும் அம்பிகை பாலகனே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேதவா திருமுழ்வா சரவண பொய்கையின் கண்மணியே கடம்பனே கார்த்திகேயனே அன்னை அணைத்திட ஆறுமுகமான ஆதிபழனி ஆண்டவனே தேவர்களின் துயர்த்தனை நீக்கிய குகனே குமரவேலே திருப்பள்ளி எழம்பருவாய் சிறகிரி வேலவா வேலவாதிமுழ்வாய் நடநாயக மூர்த்தியாய் அங்காரகனாய் அஷ்ட கிரகங்களும் துனை தொழவே நலம் தரும் நவ கிரகங்களும் உனை வலம் வர தரும் வரமே செவ்வாய் தோஷம் நீங்க சென்னிமலையும் அங்காரகன் பரிகார ஸ்தலமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய முதல்வனே முருகனே பதினாறு திருமூர்த்தங்களின் சாநித்தியமும் சென்னிமலையிலே வையகமும் வானகமும் வளர்ந்தோங்கிய மாமலையே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா கார்த்திகை பெண்கள் கார்த்திகேயனே முருகனாய் வந்துத்த மோகனமே சக்தி வேலனே சூர குலம் வேறருக்க தோன்றிய குலவிளக்கே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுகா